தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகள் நாளுக்கு நாள் மிகப்பெரிய ஒரு பிரமிப்பளிப்பது. அது மட்டும் இல்லாமல் மக்களோட ஆதரவுங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்குது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் அவதூறுகளை பரப்புவதற்கென்றே சில பேர் இருக்காங்க. எல்லா வகையிலும் அண்ணன் seeman மீது அவதூறை பரப்புவதும் அவர் மீதான ஒரு வன்மத்தை இதை மூலமாக நம்ம வந்து தீர்த்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான பல வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கான பதிலையும் இந்த காணொலியில் நம்ம கொடுக்க போகிறோம். முதல் விடயம் என்ன அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் போய்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் கட்சி தொண்டர்கள் அப்படிங்கிறவங்களை தவிர்த்து பல சிறுவர்களும், இன்னும் சொல்லப்போனால் நேற்றையிலிருந்து ஒரு வயதானவர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்காக அவர் சுற்றிக்கிட்டு இருக்க அந்த விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு மனசே தாழலை. இவங்க எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண மனிதன், ஒரு சாமானியனுக்கும் தோணும். அவன் கட்சி விஷயமா தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, அவனுக்கு அது சம்மந்தமான புரிதல் இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பெரியவர் கூட அவங்களுக்காக நிற்கிறாங்க அப்படின்னும் போது, ஏன்னா அவரால் நடக்கக்கூட முடியலைங்க. கையில் நடக்கிறதுக்கான ஒரு கொம்பையும் வச்சுக்கிட்டு அதனோட சேர்ந்து இன்னொரு கையில் கொடியை பிடிச்சிக்கிட்டு அவர் வாக்கு சேகரிக்கிறத பார்க்கும்போது எப்படி சொல்கிறது, கண் கலங்காத ஒரு மனிதர் இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை பார்க்கும்போது. இதற்காகவாவது எப்படியாவது வெற்றி பெற வையுங்கள் அப்படிங்கிறத இந்த ஈரோடு தொகுதி மக்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம். அதனை தொடர்ந்து இன்னொரு பக்கம் வந்து அண்ணன் seeman மீது இருக்கக்கூடிய அத்தனை வன்மத்தையும் கொட்டிக்கணும்னு சொல்லிட்டு அவர் பேசுகிற எல்லா விடயத்தையும் குறிப்பிட்டு நான் இந்த ஒரு வாரத்தில் பார்க்குறேன், அத்தனை வீடியோக்கள் அண்ணன் seeman தான் கட் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவனுங்கெல்லாம் சாப்பிடுவாங்களா இல்லையா, தூங்குவாங்களா இல்லையா, இதை பற்றி யோசிப்பாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் இல்லை. அவர்களுக்கு அவர்களுடைய கட்சியை சார்ந்த ஒரு நபரோ இல்லை அவர்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு நபரோ வெற்றி பெறுறாங்களோ இல்லையோ, seeman தோக்கணும். இது மட்டும்தான் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு வயிற்றெரிச்சல் பிடிச்ச வேலையாக இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையும் மக்களோட ஆதரவு கிடைக்கிறத அவங்களால ஏற்றுக்கவே முடியலை. கடந்த ஒரு வாரத்தில் அவங்க போட்டிருக்க வீடியோ லிஸ்ட்டு எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அவதூறு பரப்பும் யூடியூபர்ஸ் இருக்கானுங்க பார்த்தீங்களா, அவனுங்களோட எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே கணக்கில்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு போட்டு அடி அடி அடின்னு அடித்து வச்சுக்கிட்டு இருக்கானுங்க தொடர்ச்சியாக. அவர்களுக்கு தூக்கம் இருக்கோ இல்லையோ, அண்ணன் seeman அவர்கள் சொல்கிற மாதிரி கண்ணை மூடினா நான் தான் வருவேன், கண்ணை திறந்தா நான் தான் வருவேன், இந்த பக்கம் திரும்பினாலும் நான் தான் வருவேங்கிற மாதிரி எல்லா பக்கமும் அவங்களுக்கு seeman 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 அப்படின்னு சொல்லிட்டு போது போல் பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தினமும் ஏதாவது ஒரு அவதூறு பரப்புறது, தினமும் அவர் வந்து ஒரு பேச்சு கொடுக்குறாரு. அந்த அந்த முழு காணொலியை கூட கவனிக்காமல் அதிலேருந்து வெட்டி வெட்டி இங்கே பார்த்தியா முதலியார்களை பற்றி என்ன சொல்லியிருக்காரு, இங்கே பார்த்தீங்க அருந்ததியர்களை இழிவுபடுத்தியிருக்காரு அப்படின்னு ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருக்காங்க. வரலாறு சம்மந்தமாக படிங்க, அது சம்மந்தமான ஒரு அறிவை வந்து உருவாக்குங்க, அது சம்மந்தமாக இருந்தால் மட்டும் பேசுங்க, அப்படி இல்லைன்னா பேசாதீங்க தயவு செஞ்சு. உண்மையிலே நீங்கள் ஆதரிக்கும் கட்சி உங்களுக்கு ஜெயிக்கணும்னு எண்ணம் இருக்கா? உண்மையிலே உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய அந்த கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஊப்பிகளே சங்கிகளே இருவருக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களோட தலைவர் பேசுகிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, உங்களோட தலைவர் எந்த விஷயத்தை சாதிச்சிருக்காரு பார்த்தியா, அதை சொல்லி ஓட்டு கேளுங்கய்யா. அவதூற பரப்பியா ஓட்டு கேட்குறீங்க? நிஜமாவே உங்களுக்கு சூடு சரணன்னு ஒன்று இருந்தால் உங்களோட தலைவர் பேசுகிறாருல, ஆகச்சிறந்த கருத்து சொல்லுவாங்களே, அதை கேட்டு வந்து ஓட்டு கேளுங்க. நீங்கள் வந்து ஆடு மாடை ஏற்றுற மாதிரி ஆட்களை கூட்டிகிட்டு வந்து இறக்கிட்டு அவங்களுக்கு காசு கொடுக்காம போயிட்டு அந்த அம்மாக்கள்லாம் தாய்மார்கள்லாம் ரோட்டில் நின்று கத்திக்கிட்டு இருக்காங்க, காசு கொடுக்காம ஏன் போகிறீங்க, காசு கொடுத்தீங்கன்னு சொல்லி தானே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்களை கூப்பிட்டு வந்து நீங்கள் மான்னு போயிடுறீங்க. அந்த காசு ஆட்டையை போடுறதுக்கு உங்கள் கட்சியிலேருந்து ஒரு ஆள் இருக்காங்க, கட்சி ஆளோ இல்லை ஆதரவாளரோ அப்படின்னு ஒரு ஆள் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி கூட்டில் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கலை. அவர் அவருடைய கட்சி சம்மந்தமான ஆட்கள் கூட எல்லாரும் வந்து பணி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கட்சி ஆள்களை மட்டும்தான் சொல்கிறாரே தவிர கூட வர பெரிய பொதுமக்கள் யாருன்னு அவருக்கே தெரியாதுங்க. எல்லாம் அவருடைய பேச்சு, அவருடைய கருத்தியல் பிடிச்சி வந்து நிற்கிறவங்க, தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க நிற்கிறவங்க. உண்மையாகவே இந்த பையன் ஏதோ செய்ய நினைக்கிறான், அவன் பண்ணுற விஷயங்களில் ஒரு துடிப்பு இருக்குன்னு நம்பிக்கையோடு வந்து நிற்கிறவங்க. அவர்களோட நம்பிக்கையை ஏதாவது கேலி கூத்தாக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த சாதி ரீதியான ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டு பார்க்கறது. அது மட்டும் இல்லாமல் சீமான்னு சொல்லி சீமான சைமன்னு சொல்லி சங்கி கூட்டம் தான் சுற்றும். இப்போ கூட சேர்ந்து திராவிட கூட்டமும் சுத்தும் போது தான் தெரியுது, அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது மாதிரியே தேவரையா சொன்னார்னு ஆரியம் திராவிடமும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே அப்படிங்கிறது இந்த இடத்துலையே வந்து நமக்கு தெளிவாக புரியுது. இந்த மாதிரி பல விஷயங்களை இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் ஈரோடு கிழக்கு தொகுதி நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கிறதால இந்த எல்லா அவதூறுகளுக்கும் பதில் சொல்கிறதே நமக்கு தேவையில்லாத நேரத்தை வீணடிக்கிறது அப்படிங்கிறது தான் தோணுது. இதை நான் எதுக்கு பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, இதை கேட்டு சிலரும் வந்து ஏமாந்து விடக்கூடாது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்னுடைய மகன் பிரபாகரன் வந்து மேலே படுத்து தூங்குவார், அந்த நாட்களை என்னால் அவருக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியல, அந்த நேரத்தை ஒதுக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் சொல்கிறாரு. அது வருடக்கணக்காகுது, அத்தனை வருடத்துக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பேட்டியில் சொல்கிறாரு. அந்த பேட்டியில் அவர் பிரபாகரன் வார்த்தையை பயன்படுத்தினதையும் வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி தேசிய தலைவரோட படத்தையும் காட்டிட்டு தேசிய தலைவர் தான் இவரோட மாரில் படுத்து தூங்குவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய அவதூறை தற்போது பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கா, கூச்ச நாச்சம் இருக்கான்னு தெரில. இன்னும் ஒரு சில சேனலில், அதாவது இந்த அச்சு ரீதியாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு சேனலில் எல்லாரும் இதை டைப் பண்ணி கூட போடுறாங்க. சீமான் இப்படி சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போடுறாங்க டைட்டிலாக போட்டு. அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எல்லா வகையிலையும் ஒருத்தன் வந்து ஒரு ஆளை எதிர்க்கிறாங்க அப்படின்னும் போது தான் தெரியுது நம்மளுடைய பாதை சரியானது அப்படிங்கிறது. தமிழ் தேசியம் கண்டிப்பாக வென்றே தீரும் அப்படிங்கிறது இதன் மூலயமா நமக்கு நிரூபணமாகியிருக்கு. எந்த ஒரு அவதூறுகளுக்கும் தம்பிகள் யாரும் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் நம்மளுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே செய்யுங்க. ஊப்பிகள் சங்கிகளுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு உண்மையிலே உங்கள் கட்சி ஜெயிக்கணும்னா உங்கள் தலைவர் பேசுனதை போட்டு ஓட்டு கேளுங்கய்யா. உங்களுக்கு உண்மையிலேயே சூடு சொரணை இருந்தால் அதை செய்யுங்க. இன்னொருத்தன் தலைவரை கூப்பிட்டு வந்து அவன் மேலே அவதூறை பரப்பி நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்காதீங்க, சரிங்களா? உங்களுக்கு திராணி இருந்தால் உங்களுடைய கொள்கை என்னங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஓட்டு போட்டும், காசு கொடுக்காம ஓட்டை நீங்கள் கண்டிப்பாக அவங்ககிட்ட இருந்து பெற்று பெற்றுட முடியுமான்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்கள்.